ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. அதாவது உன் எதிர்பார்ப்பையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என நான் உனக்கு சொன்ன அந்த வேண்டுதல் இன்னும் 2 மணி நேரத்தில் நிகழத்தான் போகிறது. இதை நீ கேட்டு முடிக்கும் நேரத்திலேயே நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வந்துவிடும் என் செல்லமே. வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வருகிறது என்று நீ கவலைப்படுகிறாயே, ஆனால் உனக்கு இந்த பிரச்சனைகளை நான் உருவாக்குவதே இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். நீ எல்லாரையும் நம்பலாம், ஆனால் எல்லாருடைய சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரத்தால் வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்ட மனிதர்கள்தான் அதிகம். உனக்கு எதிராக எந்த எதிரியும் இல்லை என நீ நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் எதிரியை தான் ஏமாற்ற வேண்டும், எதிரியை தான் அழிக்க வேண்டும் என இங்கு எந்த நியதியும் இல்லை அல்லவா? பல மனிதர்கள் இங்கு போட்டியோடும் பொறாமையோடும் தன்னை விட யாரும் உயர்ந்து போய்விடக் கூடாது என்ற எண்ணத்தோடு வாழக்கூடியவர்களாகத்தானே இருக்கிறார்கள். அவர்கள் முடிந்த அளவிற்கு சூழ்ச்சி செய்து மற்றவர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி ஏமாற்றி தான் முன்னுக்கு போய்விட வேண்டும் என நினைக்கிறார்கள். தியானம் செய்யும் போது உன் மனதிற்கு நிச்சயம் அமைதி கிடைக்கும் என தெரிந்தும் கூட தியானம் செய்யக்கூட நேரமில்லாமல் நீ அலைந்து தவிக்கிறாய். ஏமாற்றத்தோடு பரிதவித்துக் கொண்டிருக்கும் நீ எப்போது என் வாழ்வில் ஏற்றம் வரும் என்றுதானே காத்திருந்தாய். இதோ உன் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி கொடுத்து இனி நிச்சயமாய் உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் வந்து தீர வேண்டும் என உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக தான் இப்போது இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்து உனக்கு நேரத்தையும் குறித்து கொடுத்து விட்டேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல உனக்கு சாதகமாக தான் முடிய போகிறது. ஒரு நாளில் நீ எவ்வளவு நிமிடங்கள் உன்னுடன் இருந்திருக்கிறாய் என யோசித்து பார். உன்னுடன் நீ இருந்ததா என ஒன்றும் புரியவில்லையா? ஆம், உனக்காக நீ உன்னை பற்றி சிந்தித்த நிமிடங்கள் தான் உன்னுடைய நிமிடங்கள். அப்படி உன்னுடனேயே நீ இருந்து உன்னை பற்றி சிந்தித்த நிமிடங்கள் அதிகமாக இருந்தால் நீ ஜெயித்து விடுவாய். ஆனால் நீயோ உன்னுடைய வாழ்நாளிலும் உன்னுடைய ஒரு நாள் கணக்கிலும் கூட அதிகபட்சமாக மற்றவர்களை பற்றியும் மற்றவர்களுடைய பிரச்சனைகளையும் மற்றவர்களை பற்றிய பேச்சுக்களையும் சிந்தனைகளையும் தானே உனக்குள் அதிகமாய் வைத்திருக்கிறாய். உன்னை நீயே சகித்து கொண்டு நீ மற்ற எல்லாருக்கும் அனுசரித்து கொண்டு வாழ்வது மட்டும் வாழ்க்கை கிடையாது. எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு செதுக்கிக் கொண்டும் வாழ்வதுதானே வாழ்க்கை. யாரை நம்பியும் யாருக்காகவும் உன்னை நான் படைக்கவில்லை. என் அன்பு பிள்ளையான நீ உன் வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும், நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என உன்னை படைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட உன்னை கஷ்டப்படும்படி நான் விட்டுவிடுவேனா என்ன? உன்னை ஒருபோதும் குற்றவாளி ஆக்க மாட்டேன் என் செல்லமே.
ஒரு சோற்று பருக்கையின் மதிப்பு தெரியாத பல மனிதர்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதை சிதறவிட்ட அவர்களுக்கு வேண்டுமானால் அதன் மதிப்பு தெரியாமல் இருக்கலாமே தவிர, அதை எடுத்துச் செல்லும் ஒவ்வொரு எறும்புக்கும் அந்த சோற்று பருக்கை என்பது அற்புதமான பொக்கிசம்தானே. அப்படிதான் உன் வாழ்விலும் நீ பல விஷயங்களை அதன் அருமை பெருமை புரியாமல் தவறவிட்டு இதென்ன பெரிது என அலட்சியமாய் கூட இருந்திருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சரியாக பின்பற்றி இருந்தால், சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் சரியாய் சாதகமாய் உனக்கு பயன்படுத்தி இருந்தால், இப்போது உன் வாழ்வில் நீ நல்ல நிலைமைக்கு உயர்ந்து வந்திருப்பாய் என்பதுதான் உண்மை என் செல்லமே. காலத்தையும் நேரத்தையும் சின்னஞ்சிறு பொருளையும் உன்னை நோக்கி வந்த சின்னஞ்சிறு மதிப்பு பணத்தையும் காசையும் செல்வத்தையும் எதையுமே நீ சிறியதாக நினைத்து விடாதே. எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் அற்புதங்கள் தான். அதிகமாக பேசக்கூடிய மனிதர்களெல்லாம் அறிவாளிகளும் கிடையாது. அதிகமாய் பேசாமல் பொறுமையாய் இருப்பவனெல்லாம் முட்டாளும் கிடையாது. பேசுபவனை விட கேட்பவன்தான் புத்திசாலி என்பதை புரிந்து கொண்டு யார் என்ன பேசினாலும் அதை பொறுமையாய் கவனமாய் கேட்கக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று சூழ்நிலைகளில் நீ கொஞ்சம் அமைதியாய் இருந்துவிடு என் செல்லமே. நீ கோபமாய் இருக்கும் போதும், உன் வாழ்க்கைக்கு உன்னுடைய வார்த்தைகளுக்கு மற்றவர்கள் மதிப்பு அளிக்காத போதும், அல்லது யாராவது உன்னை ஒதுக்கி வைக்க நினைக்கும் போதும் அவர்கள் இஷ்டத்துக்கே விட்டுவிட்டு நீ அமைதியாக இருந்துவிடு. இந்த மூன்று சூழ்நிலைகளில் நீ அமைதியாய் இருந்தாலே அதன் பிறகு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால் சுலபமாக சமாளித்து விட முடியும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஆள், ஒரே நீதிமன்றம் யார் தெரியுமா? உன்னுடைய மனம்தான் அது. உன்னுடைய மனதை நீ சரியாக சிறப்பாக பயன்படுத்தினால் எல்லா பிரச்சனைகளும் உனக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடும். எப்போதும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற உன்னை கஷ்டப்படும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. ஓடும் நீர் போல நீ நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து கொண்டிரு. தீய விஷயங்கள் எல்லாம் தானாகவே குப்பை போல ஒதுங்கி போகட்டும். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மன்னித்து மறந்துவிட நீ தயாராகு. ஏனெனில் உனக்கான நல்லது நடக்கப் போவதற்கான நேரம் வந்துவிட்டதல்லவா? இனி எல்லாவற்றையும் நீ நினைத்தது போல நல்ல விதமாய் நான் முடித்து கொடுப்பேன். யாரையும் நம்பும் அளவிற்கு சுலபமாய் நம்பி உன் வாழ்க்கையை பற்றி எல்லா விஷயங்களையும் சொல்லும் அளவிற்கு நீ மிகவும் ஏமாளியாக இருந்து விடாதே. இந்த உலகில் நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்காமல் போவதற்கு காரணமே உன்னுடைய அப்பாவித்தனமும் வெகுளித்தனமும் யதார்த்தமாய் நீ மனதில் பட்டதையெல்லாம் பேசக்கூடிய உன்னுடைய குணமும் தான். உன் வாழ்வில் மாற்றம் வர வேண்டுமானால், நீ ஏமாற்றங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் நீதான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
மாற்றத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. ஒரு மனிதர் அவர் குணத்தில் மாற்றத்தை உண்டாக்கிவிட்டால் அது இன்னொருவருக்கு ஏமாற்றம் ஆகிவிடும். நான் சொல்வதை நன்றாக யோசித்துப்பார். இது உன் வாழ்வில் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சில உண்மையான உறவுகள் தன் குணத்தில் மாற்றத்தை வரவழைத்ததால் தானே இப்போது நீ ஏமாற்றத்தோடு ஏங்கி போய் மனம் தவிக்கிறாய். உன்னை நம்புபவர்கள் யாராக இருந்தாலும் நீ ஒருபோதும் பொய் சொல்லாதே என் செல்லமே. அதே போல உன்னிடம் பொய் சொல்லக்கூடிய ஒருவரையும் நீ ஒருபோதும் இனி நம்பவும் வேண்டாம். ஒரு முறை அவர்கள் பொய் சொல்லிவிட்டால் அடுத்த முறை சுலபமாக மீண்டும் மீண்டும் பொய் சொல்லக்கூடியவர்களாக மாறியே விடுவார்கள். அதனால்தான் உன்னை ஏமாற்றுபவர்களிடமும் பொய் சொல்லிப்பவர்களிடமும் கவனமாக இருந்து கொள்ள சொல்கிறேன். யாரோ செய்த தவறுக்கும் யாரோ செய்யக்கூடிய பிழைக்கும் நீ ஏன் உனக்கு தண்டனை கொடுத்துக் கொள்கிறாய்? ஆத்திரம் என்பது அறிவை மட்டுப்படுத்திவிடும். ஆத்திரம் என்கிற கோபத்தை உன் வாழ்க்கையிலிருந்து தூரமாய் வைத்துவிடு. உன் மனதை காயப்படுத்தும்படி எந்த செயலையும் நீ செய்து கொள்ளாதே. உன்னுடைய சிந்தனைகள் என்பது உன் மனதிற்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுப்பதாக இருக்க வேண்டும். கனவுகளை நிஜமாக நினைத்து மகிழ்வதும் பல நிஜங்களை கனவுகளாக எண்ணி மறப்பதும் தானே வாழ்க்கையாக இருக்கிறது. எதெல்லாம் வாழ்வில் நடக்கவில்லையோ அதையெல்லாம் கனவாக நினைத்து நினைத்து சந்தோஷப்படக்கூடிய மனிதர்கள் இங்கு பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் நடந்து முடிந்த நிஜங்கள் சரியில்லை என்று தெரிந்த பிறகும் கூட அதை கனவாக நினைத்து மறக்க முடியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். நடந்ததை மறந்துவிடு என் செல்லமே. இனி நடக்கப் போவது உனக்கு நல்லதாக தான் இருக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி, உன் மனதை குளிர்விக்கக்கூடிய அந்த சந்தோஷ செய்தி கூடிய விரைவில் உன்னை தேடி வரும். இங்கு எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி பேரும் ஆளுக்கு ஒரு நியாயத்தை வைத்துக்கொண்டு தான் செய்வதுதான் சரி என சொல்லிக்கொண்டு உழவுகிறார்கள். நீ வருந்தாதே. உன் வாழ்க்கைக்கு எது நியாயமோ, எது நேர்மையோ, எது உண்மையோ, எது வெற்றியோ அதை நிச்சயம் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயம் நடக்க.